சுயவிருப்பம், அன்பு, ஏன் துன்பம் கூட, இதெல்லாம் என்னன்னு நீங்க எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? இது ஏதோ பெரிய பிலாசபி கேள்வி மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையிலே இது ஒரு பிரம்மாண்டமான காஸ்மிக் டிராமாவோட கதை. அந்த கதையோட மையக்கரு என்ன, அதோட கிளைமேக்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
சரி, இந்த பிரபஞ்ச நாடகத்தை நாம ஒரு அஞ்சு பகுதியா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல மனுஷங்களுக்கும் தேவதூதர்களுக்கும் என்ன வித்தியாசம்னு ஆரம்பிச்சு, அப்புறம் சாத்தானோட சவால், அதுக்கு சிலுவை கொடுத்த பதில், கடைசியா அந்த மொத்த படைப்பும் எப்படி முழுமை அடைஞ்சுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போக போறோம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த கதையோட முக்கியமான ரெண்டு கேரக்டர்ஸ் யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த ஒரு கதைக்கும் அதோட கேரக்டர்ஸ் தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? இங்க அந்த ரெண்டு பேர், மனுஷங்களும் தேவதூதர்களும், அவங்களோட இயல்பு தான் என்ன?
இங்க தான் கதையில ஒரு முக்கியமான ட்விஸ்ட் வருது பாருங்க. மனுஷங்களோட மையம், அதாவது நம்மளோட கோர், அது ஆத்துமா. நம்மளோட சுய விருப்பம் அங்கிருந்து தான் வருது. ஆனா தேவதூதர்களுக்கு அப்படி இல்ல. அவங்க ஆவியால ஆனவங்க. அவங்களோட சுய விருப்பம் அவங்க ஆவியில இருக்கு. பார்க்க சின்ன வித்தியாசம் மாதிரி தெரியுதா? ஆனா இந்த ஒரு வித்தியாசம் தான் மொத்த பிரபஞ்சத்தோட தலைவிதியே மாத்த போகுது.
அப்போ ஒரு பக்கம் ஆத்மாவால ஆன மனுஷன், இன்னொரு பக்கம் ஆவியாலான தேவதூதர். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்க முடியுமா? ஒருத்தர் இன்னொருத்தர் மாதிரி ஆக முடியுமா? முடியும்னு சொல்லுது இந்த இறையியல் பார்வை. அதுக்கு பேர் தான் உயிர்த்தெழுதல் என்கிற ஒரு புதிரான மாற்றம்.
ஆனா இங்க ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. தேவதூதர்கள் வெறும் ஆவி மட்டும்தான்னா அவங்களுக்கு எப்படி உடம்பு இருக்க முடியும்? இது கொஞ்சம் முரணா தெரியுதுல்ல? ஆனா நாம நம்ப முடியாத சில ஆதாரங்கள் வேறொரு கதையை சொல்லுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவங்க மனுஷன் கூட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்றாங்க, நாம அவங்கள தொட முடியுது, கதவெல்லாம் பூட்டி இருந்தாலும் ஒரு ரூம்குள்ள திடீர்னு வராங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அப்போ ஆவிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ காத்து மாதிரி இல்ல, அது இதை விட ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம்.
இந்த எல்லா கேள்விக்கும் பதில் என்ன தெரியுமா? உயிர்த்தெழுதல் மாற்றம். இதுதான் அந்த சீக்ரெட் பிரிட்ஜ். இது மூலமா ஆத்மாவால ஆன நம்ம மனுஷ சரீரம் ஒரு ஆவிக்குரிய சரீரமா மாறுது. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு மனுஷன் ஒரு தேவதூதர் மாதிரியான நிலைக்கு வர்றான். ஆச்சரியமா இருக்குல்ல?
ஓகே, மனுஷங்க தேவதூதர் மாதிரி ஆக முடியும்னா அப்போ சுய விருப்பத்துக்கு இங்க என்ன வேலை? இங்க தான் நம்ம கதையோட மெயின் கான்ஃப்ளிக்ட், அதாவது மைய மோதலே ஆரம்பிக்குது. இது சாதாரண சவால் இல்ல, சிம்மாசனத்துக்கே விடுக்கப்பட்ட ஒரு சவால்.
இந்த சண்டையோட ஆணி வேர் என்னன்னு புரியணும்னா நாம முதல்ல கட்டளைகள் பத்தி யோசிக்கிற விதத்தை மாத்தணும். அது ஏதோ நம்மள கட்டி போடுற ரூல்ஸ் கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆபத்தான மலையோட ஓரத்துல நம்ம பாதுகாப்புக்காக ஒரு வேலி போடுறாங்க இல்லையா? அது மாதிரி தான். அது அன்போட வெளிப்பாடு, கட்டுப்பாட்டோட சின்னம் இல்ல.
இங்கதான் அந்த ரெண்டு பவர்ஸும் நேருக்கு நேர் மோதுது. ஒரு பக்கம் கடவுள் சொல்றாரு, என்னோட கட்டளைகள் பாரமானதில்ல, அது அன்பால ஆனதுன்னு. ஆனா இன்னொரு பக்கம் சாத்தான் கேக்குறான், அப்படியா? நீங்க படைச்ச ஒரு ஜீவனால கூட அதை கடைபிடிக்க முடியாது, இது சாத்தியமே இல்ல. இந்த ஒரு கேள்விதான் தேவதூதர்கள் மனசுல சந்தேகத்தை விஷ மாதிரி விதைச்சது.
சாத்தானோட வாதம் எவ்ளோ பயங்கரமானதுன்னு பாருங்க. அவன் என்ன சொல்றான்னா, உங்க கட்டளைகளை கடைபிடிக்கவே முடியாதுன்னா அப்போ உங்க கடவுள் ஒரு பொய்யர். அது மட்டும் இல்ல, அவர் ஒரு கொலையாளியும் கூட. பாத்தீங்களா? இது வெறும் ஒரு ஆர்குமெண்ட் இல்ல, இது கடவுளோட கேரக்டர் மேலேயே நடத்தப்பட்ட ஒரு நேரடி தாக்குதல். இவ்வளவு பெரிய ஒரு காஸ்மிக் கேள்விக்கு பதில் எங்க இருந்து வந்துச்சு தெரியுமா? ஏதோ ஒரு பெரிய போர்க்களத்துல இல்ல, இல்ல ஒரு பெரிய விவாத மேடையிலையும் இல்ல. பதில் ஒரே ஒரு வரலாற்று நிகழ்வுல கிடைச்சது. சாத்தானோட வாதத்தை தூள் தூளாக்குன அந்த பதில் சிலுவை.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு நாலு ஸ்டெப்ல பார்க்கலாம். ஸ்டெப் ஒன், சிலுவை கடவுளோட அளவற்ற அன்புக்கு ஒரு அசைக்க முடியாத ப்ரூஃபா இருக்கு. ஸ்டெப் டூ, அந்த அன்பை ஒருத்தர் உணரும்போது அவங்க தானாவே, அதாவது அவங்க சுயவிருப்பத்தோட கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டெப் த்ரீ, அந்த கீழ்ப்படிதல் பாவத்தையும் மரணத்தையும் ஜெயிக்க வைக்குது. அண்ட் ஃபைனல் ஸ்டெப், உயிர்த்தெழுதல். இதுதான் இந்த மொத்த ப்ராசஸும் உண்மைதான்னு நிரூபிக்கிற கடைசி ஆதாரம்.
சோ சிம்பிளா சொல்லணும்னா, தியாகிகளோட உயிர்த்தெழுதல் சாத்தானோட வாதத்தோட இதயத்துல குத்துன ஒரு ஈட்டி மாதிரி அவனோட பொய்ய மொத்தமா உடைச்சு எறிஞ்சிருச்சு. இதுதான் இந்த காஸ்மிக் டிராமாவோட டேர்னிங் பாயிண்ட்.
சரி, பூமியில நடந்த இந்த சம்பவம் பரலோகத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? இந்த வெற்றியோட அலைகள் மொத்த பிரபஞ்சத்திலையும் முக்கியமா தேவதூதர்களோட உலகத்திலையும் எப்படி எதிரொலிச்சதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இங்க பூமியில மனுஷங்க மூலமா கிடைச்ச இந்த ஆதாரம் அங்க பரலோகத்துல இருந்த தேவதூதர்களோட சந்தேகத்தை முழுசா தீர்த்து வச்சுது. யோசிச்சு பாருங்க, மனுஷங்களோட தியாகம் தேவதூதர்களோட நம்பிக்கையை திரும்ப கொண்டு வந்திருக்கு. பூமியில கிடைச்ச பதில் பரலோகத்தோட கேள்வியை முடிவுக்கு கொண்டு வந்துருச்சு.
அவங்களோட சந்தேகம் போனதும் என்ன ஆகுதுன்னா, தேவதூதர்களோட சுய விருப்பம் பரிபூரணமாகுது. அதாவது இனிமே அது சந்தேகத்துல தடுமாறாது, அது அன்பால நிரந்தரமா லாக் செய்யப்பட்டுடுச்சு. இதோட அர்த்தம் என்னன்னா, அவங்களால இனிமே கடவுளுக்கு எதிரா திரும்பவே முடியாது. அவங்களோட சுதந்திரம் முழுமை அடைஞ்சிருச்சு.
சரி, இப்ப இந்த மொத்த கதையையும் ஒரு தடவை வேகமா பாத்தரலாம். சாத்தானோட சவால்ல ஆரம்பிச்சு தேவதூதர்களுக்கு சந்தேகம் வந்தது. சிலுவையும் உயிர்த்தெழுதலும் அந்த சந்தேகத்தை உடைச்சது. இதோட விளைவா தேவதூதர்களோட சுயவிருப்பம் முழுமையடைஞ்சு படைப்பு அதோட நோக்கத்தை அடைஞ்சது. என்ன ஒரு பிரம்மாண்டமான கதை இல்லையா?
ஆனா இந்த கதை இத்தோட முடியல. உண்மையில இது ஒரு புது ஆரம்பம். அதனால நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். சிலுவைன்னு ஒரே ஒரு நிகழ்வு மூலமா மனுஷங்களும் தேவதூதர்களும், அதாவது இந்த மொத்த படைப்பும் எப்படி ஒன்னா சேர்ந்து அதோட முழுமையான நிலையை அடையுது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.